மேடம் நாலு இன்ச்சு பண்ணிக்கலாம் ப்ரோ.
தினேசண்ணா, அண்ணா நம்ம அண்ணனுக்கு ஒரு லேட்டெக்ஸ் வேணுண்ணா.
இந்த ஒரு நிமிஷம் இந்த கஸ்டமர் கூட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்துடுறேன் சிவா, ஒரே நிமிஷம். சிஸ்டர் நம்ம பேசினபடி நாலு இன்ச்சு ரீபாண்டு, ரெண்டு இன்ச்சு சாஃப்ட் சிஸ்டர், மேலே ரெண்டு inch latex. So seven zone latex sister, சரிங்களா? ஸோ எந்த ஜாயிண்ட்டும் எதுவும் கிடையாது, ஃப்ரெஷ் பீசஸ் தான். ஸோ ப்ராசஸ் போயிட்டுருக்கு, நான் நல்லபடியாக பண்ணித்தரேன், சரிங்களா
சார் இப்போ வீடியோல வந்து இந்த மாதிரி காட்டுறீங்களா சார்? ஆனா இந்த மேட்ரஸோட குவாலிட்டிலாம் எப்படிங்க சார் இருக்கும்?
சிஸ்டர்? நம்ம இல்லை கண்டிப்பாக இது வந்து ஒரு ஹீட் இல்லாமல் பாடி பெயின் இல்லாமல் பண்ணக்கூடிய மெத்தட் தான் சிஸ்டர் இது.
அது தெரியாதுல்ல நமக்கு.
ஸோ அண்ணன்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போதுமே நான் அதை தான் சொன்னேன். இது என்னென்னா ரீபாண்டுன்னு சொல்லுவாங்க, நல்லா ஹெவியாக இருக்கும், முதுகு வலி வராத வகையில் நாலு இன்ச்சு நம்மளை தாங்கும் சிஸ்டர். அந்த ஹெவியில் மட்டுமே படுத்துட முடியாது, அதனால் ரெண்டு இன்ச்சு சூப்பர் சாஃப்ட் குஷனிங் கொடுக்குறோம் சிஸ்டர். ரெண்டு இன்ச்சு செவன் ஜோன் இயற்கையான மரத்து பால், நம்ம உடம்பு படக்கூடிய இடத்துல ரப்பர் மில்க் கொடுக்குறோம் சிஸ்டர். அப்போ உங்களுக்கு பேக் பெயினோ ஹீட்டோ வராது. இதில் குறிப்பாக நல்ல டென்சிட்டி உள்ள ஒரு பொருள் பயன்படுத்துகிறோம் சார். இந்த டென்சிட்டி உள்ள பொருளெல்லாம் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னா சிஸ்டர், நான் சரியான பொருளை பயன்படுத்துகிறேன், இந்த சீல் அக்னாலஜ்மெண்ட் எல்லாமே தர்றேன். இப்போ இதே விஷயத்தில் ஆப்போசிட்டில் உள்ளவங்க, இந்த சொசைட்டியில் உள்ளவங்க எல்லாரும் சொல்லலாம். இது எல்லாம் தாண்டி இந்த மெத்தையை நான் உங்களுக்கு சரியான பொருள் போட்டு பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இதோட பெர்ஃபார்மன்ஸ் சார்ந்து நான் உங்களை ஃபாலோ பண்ணுறதை நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணலாம் சிஸ்டர். இதில் ஏதாவது ப்ராப்ளம் கூப்பிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் மெத்தை தயாரிக்கிறதுல எத்தனை பேர் உங்களுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்க, நீங்கள் ஏதாவது ப்ராப்ளம் கூப்பிட்டீங்கன்னா உடனே நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். ஏதாவது ப்ராப்ளம்னா பீஸ் டு பீஸ் மாற்றி தருவேன். இந்த சர்டிஃபிகேஷன், இந்த இந்த குவாலிட்டி இதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை தாண்டி நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் ரெஸ்பான்ஸ் இருக்கும், அந்த ட்ரஸ்ட்டாக வாங்கலான்றதை தான் நான் என் ஹைலைட்டாக உங்களுக்கு பண்ணுறேன் சிஸ்டர். ஸோ இந்த ப்ராசஸ் நான் போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வீடியோ கால் பண்ணுறேன். இது ரொம்ப பிகினிங் ஸ்டேஜ்லேயும் கால் பண்ணிட முடியாது, ரொம்ப எண்ட்லேயும் கால் பண்ணிட முடியாது. ஒரு கரெக்டாக காட்டுறதுக்காக தான் இந்த ஸ்டேஜ்லேருந்து கால் பண்ணுறேன். பட் உங்களுக்கு இது கம்ப்ளீட்டாக இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து டோட்டலாக ஸ்டிச் பண்ணி பேக்கிங் வர்ற பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோ கால் வேணாலும் தாராளமாக த்ரூ அவுட்டாக ஃபுல்லாக பாருங்கள். இதை தாண்டி நான் அட்வைஸ் பண்ணுற விஷயம், நீங்கள் ஒரு பதினஞ்சு வருஷம் பயன்படுத்த போகிற மெத்தையை நீங்களும் அண்ணனும் ஃப்ரீயாக இருந்தால் நேரில் வந்து பார்த்து அடிங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, சிவானந்தா மேட்ரஸ் சார்பாக நான் உங்களுக்கு வெளிப்படையாக பண்ண தயாராக தான் இருக்கேன். நீங்கள் நேரம் ஒதுக்குங்க, உங்களுக்கு நான் வெளிப்படையாக பண்ணித்தரேன் சிஸ்டர், நோ இஷ்யூ.
சரிங்க. Okay sir.
நல்லபடியாக பண்ணித்தரேன் சிஸ்டர். நான் ஃபினிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் அனுப்புகிறேன், சரிங்களா?
சரிங்க sir. Okay sir. Okay, thanks.
Thank you sister, thank you, bye bye.
என்ன தினேசண்ணா கஸ்டமரா?
ஆமாம் ப்ரோ.